திருச்சிற்றம்பலம். திரு அருட்பா சிவகாமி உடனுறை திருமூலநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. வள்ளலார் பெருமான் பாடி அருளியது. திருச்சிற்றம்பலம். ஒருமையுடன் நினுதுருதி மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உற வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமென்று பேசுவார் உலகவல. வாமை வேண்டும், பெருமை வேண்டும், வெறும்
வெறும் இது புகழ் பேச
வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், நெறி பிடித்த வேண்டும், மாதனமா பேய் பிரியாதிருக்க வேண்டும்,
மறுவு பெண்
காசை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் தான் வாழ வேண்டும், திருமில்தான் சென்வயிற்று கண்தோண்ட வளர்த்த தன்முக
கந்த வேல் தன்முக தூய்மணி உண்ட சைவமணி
சண்முக தெய்வ மணியே பெற்ற
பெற்றதாய்தனை மகமறந்தாலும்
பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும்
உற்ற சேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை
மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நன்னவர்தான் உள்ளிருந்து ஓங்கும்
நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நற்றவர் உள்ளிருக்கும் ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாயத்தை நான் மறவேனே.